ஆண்டவரே, சிலுவையிலிருந்து மூன்றாம் முறையாக பேசுகின்றீர். அம்மா, இவரே உம் மகன். யோவானை நோக்கி, இதோ உன் தாய். சிலுவை பாதையில், சிலுவை அடியில் உம் தாயை பார்ப்பதில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. முதலும் முழுமையுமான நம்பிக்கையாளர், சீடர் உம்முடைய அன்னை மேரி, குளோபாஸ், மரிய மதலேனாள், யோவான் எல்லாரும் சூழ நிற்கின்றனர். செபதேயுவின் மக்களின் தாய். 4 பெண்கள், ஒரே ஒரு ஆண் மட்டும். பேர் தெரியாத எல்லா நம்பிக்கையாளர்களும் அங்கே நிற்பதாக நான் உணர்கின்றேன். நீர் அன்பு செய்த சீடர் அங்கே இருந்தார் அல்லவா? நாங்கள் எல்லாருமே உம்முடைய அன்புக்குரியவர்கள்தானே. சீடராக, நம்பிக்கையாளராக நிற்கும் அன்பு தாய் மரியாவையும் நினைக்கின்றோம். அவர் முதல் சீடர். இறைவார்த்தையை கேட்டு முழுமையாக பதில் கொடுத்தவர், சரணடைந்தவர், தூய ஆவியை வரவேற்றவர். வார்த்தை மனு உருவானார். அவர் இதயத்தில் கருவுற்றார். கருப்பையில் கருவுறுவதற்கு முன் முழுமை, விடாமுயற்சி, சிலுவை வரை பின்தொடர்கின்றார். ஆகட்டும் என்றார் கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தை அறிவித்த போது. ஆச்சரியங்கள், திடுக்கிடும் நிகழ்வுகள் காத்திருந்தாலும் துணியோடு பின்தொடர்ந்தார் கடைசி மட்டும். ஆண்டவரே, முழுமையான அர்ப்பணம் தேவை என்று அவர் வழியாக எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீரே. நம்புவோருக்கு அவருக்கு மட்டுமல்ல துன்பங்கள் காத்திருக்கின்றன என்று உணர்த்துகின்றீரா? சிமையோன் கூறினாரே, உம் இதயத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று.
உம்மை மடியிலேந்தும் மரியாவின் துயர் எங்களுக்கு புரிகின்றது. கடவுளின் தாய்க்கு கல்வாரியிலிருந்து விலக்கு இல்லையோ? நீரோ எல்லாரோடும் உடனிருப்பவர், ஒன்றாயிருப்பவர். துன்பம் இருள் மத்தியிலே தந்தையை காண கற்றுக் கொடுப்பவர். உம்மிடமிருந்து, உம் துன்பத்திலிருந்து பார்வையை அகற்றி ஒருவர் ஒருவரோடு உடனிருக்க, அக்கறை காட்ட, பாதுகாக்க எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீரோ? உம் தாயை நினைத்ததால், யோவானை நினைத்ததால், சீடர்கள் அத்தனை பேரையும் அன்றைக்கு நீர் நினைத்ததால், புதிய மகன், புதிய தாய், மற்றவர்களை ஏற்றுக்கொள்வது சுலபமில்லை. எங்கள் விருப்பம் அல்ல. நிச்சயமாக உம்மை பின்தொடர்கின்ற அத்தனை பேரும் கட்டாயமாக ஒரே குடும்பமாக, சகோதர சகோதரிகளாக, பெற்றோர் பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று எங்களுக்கு உணர்த்தும் ஆண்டவரே. கல்வாரியில் யாருமே அந்நியர் அல்ல. யாரும் ஒருவரை ஒருவர் கண்டும் காணாமல் இருக்க முடியாது. சிலுவை வழியாக நாங்கள் மற்றவர்களை உற்று பார்க்க, கண்டுபிடிக்க, தேட கற்றுத்தாரும். எங்கள் துன்பங்களை தாங்க சக்தி வேண்டும் அம்மா என்று உம் தாயிடம் நாங்கள் கூறுகின்றோம். அந்த தாயின் பிள்ளைகளாக ஒன்றிணைய எங்களுக்கு ஆற்றல் தாரும். துன்பத்தை தாண்டி தேவைகள் இருப்போரை உற்று பார்க்கின்ற ஆண்டவரே, சமூகத்தை உருவாக்குபவரே, நாங்களும் குடும்பத்தை, சமூகத்தை, திரு அவையை கட்டி எழுப்ப எங்களுக்கு கற்றுத்தாரும் சாமி.